தாங்க.
பிஸ்மில்லா.
அது ரொம்ப ஸ்பெஷல் வந்து பரோட்டா சால்னா. நல்லா இருக்குமாடா இமான்? எப்படி இருக்கும்டா?
நல்லா இருக்கு.
ஐஸ் முத்தம் கொடுத்து நான் பாருங்க. எப்படா பரோட்டா எப்படா இருக்கும்? ஐ வா, வேறு லெவலில் இருக்கும்.
அரே வா.
Hi, welcome to B M W family.
Welcome to B M W family. Hi.
நபாக்கு வந்து மூஞ்சி அந்த உதட்டுக்கு மேலே வந்து புண்ணாக வந்துருச்சுங்க. தமிழ்நாடு செட் ஆகிற நபாக்கு போச்சு. மெஹக்குக்கு செட் ஆயிடுச்சுங்க. ஆ மேலே அவங்க அம்மா மாதிரி செய்கிற.
மேக்கப் பண்ணிட்டு வந்தேன். நான் என்ன
இமானுக்கு செட் ஆயிடுச்சு தமிழ்நாடு. உனக்குமா
செட் ஆயிடுச்சு எனக்கு. இங்கே இதாயிடுச்சு, புண்ணாயிடுச்சு.
செட் ஆயிடுச்சா ஆகலையா?
இல்லை, கொஞ்சம் செட் ஆயிடுச்சு, கொஞ்சம் பாதி.
ஆகலையா? உனக்கு சிகப்பு புண்ணு புண்ணாக வந்துருச்சுங்க உதட்டு மேலே.
ஆ.
பிங்க் பிங்க் ஆயிடுச்சு.
போச்சு.
எனக்கு டூ டேஸ் இருந்துச்சு, இப்போ கரெக்ட் ஆயிடுச்சு, செட் ஆயிடுச்சு.
ஆ இப்போ செட் ஆயிடுச்சா? சரி, இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம், நபா இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கு. கரெக்டு தானே நபா? இன்னைக்கு ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்தோம்ல, இந்த வீட்டுக்காரவங்க எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க.
போயிட்டாங்க, யாருமே இல்லை,
எமர்ஜென்சி வேலையான்னு சொல்லிட்டு எங்கள் எல்லாத்தையும் வீட்டில் விட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நோன்பு திறக்க வரமாட்டாங்க. அவங்க ஒரு ஒரு இதில் மாட்டிக்கிட்டாங்க, அது வர முடியல அவங்களால.
வர முடியல.
அவங்களுக்கு தப்பு கிடையாது. சரி, நாங்கள் தான் இன்றைக்கி நோன்பு திறக்கணும். நோன்பு திறக்க எல்லாமே இருக்குது, வீட்டில் எல்லாமே இருக்குது, எல்லாம் எடுத்து சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நாங்கள் இன்றைக்கி அபிராம ஸ்ட்ரீட் ஃபுட்டு சாப்பிட போகிறோம். நான் வெளியே இருந்து எல்லாம் வாங்கிட்டு வர போகிறேன். அதை தான் இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். ஓகேவா? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு கொத்து பரோட்டா வேணும்.
கொத்து பரோட்டா. உனக்கு
கொத்தா கொத்தா
கொத்து பரோட்டா.
கொத்து பரோட்டா.
கொத்து பரோட்டா வேணுமா? உனக்கு என்னடா வேணும்?
அதுதான் அதுதான்
ஆ ஆ
அதேதான்.
பரோட்டா.
பரோட்டா. உனக்கு
எனக்கு அந்த செரி செரி சிக்கன் ஃப்ரை வரும். நான் நேற்று பார்த்தேன் அங்கே.
ஆ,
எங்கே வருது?
அங்கே வாக்கிங்.
ஆ, சிக்கன் ஃப்ரை பண்ணிடுறேன், அது வேணுமா?
ஆமா, அது செரிய செரிய ஸ்மால் ஸ்மால்.
சரி, சிக்கன் ஃப்ரை வாங்கிட்டு வரேன். உனக்கு என்ன வேணும்
எனக்கு எது ஆனா அவர் எல்லாரும் சொல்லிட்டல, அது எல்லாமே வேணும்.
அப்படின்னா? அது எல்லாமே உனக்கு வேணுமா? எல்லாத்தையும் வாங்கிட்டு வரோம். நான் போய்
எனக்கு பரோட்டா வேணும். எனக்கு ஹம், மந்தி வேணும். மந்தி எனக்கு ரொம்ப.
மந்திரம் கடை வர வெட்டிப்பா.
மந்தினா அங்கே ஆண்டி இருக்கல, ஆண்டிக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, கரிஷ்மாக்கு Dress எடுத்தாச்சு,
ஆஸ்மா அது. ஆ, ஆமா சார்.
எனக்கு Dress எடுத்தாச்சு. ஆனால் நபாக்கு, மெஹக்குக்கு, இமானுக்கு Dress எடுக்கல.
யாரு இல்லை.
என்கிட்ட ரொம்ப இருக்கு.
ஆ இருக்குது, அதை தான் கரெக்டாக சொன்னேன்.
ஆ
அவன்கிட்ட நிறைய Dress இருக்குனால அவனுக்கு நான் எடுக்கலை.
எடுக்கல.
இவங்களுக்கு நிறைய இருக்குது, அதனால நாங்கள் எடுக்கலை. ஏன்னா ஏகப்பட்ட Dress எடுத்து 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 போதும் போதும்னு ஆயிடுச்சுனால வெட்டி நிறையா Dress வச்சுக்கனால இந்த பெருநாளைக்கும் Dress எடுக்கலை. இந்த இருபத்தேழுக்கு இங்கே Dress போடுறாங்க இந்த ஊரில், எங்களுக்கு தெரியாது.
ஆமா.
இருபத்தேழுக்கும் Dress இல்லை. ஆனாலும் எங்கள்கிட்ட இருக்கிற Dress எல்லாமே புது Dress தான்.
இது
இந்த நபாக்கு தூக்கம் வந்துருச்சு, கொட்டாய் வந்துருச்சு. ஸோ அதனால் அந்த Dress தான் இன்றைக்கி நம்ம வந்து போட போகிறோம். ஓகேவா?
நான் நாளைக்கு சாரி போடும்.
ஆமாம்.
சாரி
சா சேலையா? சரி, சேலை கட்டு தான். நீ நைட்டு இருபத்தேழு தொழுகை இருக்குப்பா, அதனால் முடிஞ்சால் தொழுகைக்கு பள்ளியாசலுக்கு போவோம்.
நம்ம போகலாம்.
ஓகேவா? அதெல்லாம் வீடியோ எடுக்கலாம் கூடாது, போயிட்டு தொழுதுட்டு அதுவாக செஞ்சுட்டு வருவோம்.
ம்
ஓகேவா?
ஆ.
நீ நோம்பு கஞ்சி இல்லையே, நோம்பு கஞ்சி என்ன செய்யன்னு தெரியல. நோம்பு கஞ்சி இல்லை எங்கடா இருக்குது?
இன்னும் கொஞ்சம் இருக்கு.
போய் வாங்கிட்டு வரியா?
தெரியும் எனக்கு.
நீ போய் வாங்கிட்டு வரியா?
இதுல
டேப் எடுத்து போய் வாங்கிட்டு வரியா? தெரியாதா? இன்னைக்கு ஆத்தி பார்க்கணும் இல்லை. அப்புறம் நபாக்கு மெஹக்குக்கு பூ வேணுமா? பூ, மல்லிகை பூ, தமிழ்நாட்டு பூ. அது இந்த வீட்டு ஓனர் இப்போ வருவாப்புல, பாருக்கு வந்தவொடனே கேட்டு அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுவோம்.
நாளைக்கு போடலாம்.
நாளைக்கு டுவெண்ட்டி செவன் அப்புறமா பெருநாள்.
அது பார்ப்போம் எப்போ போகிறாங்கன்னு தெரியல.
பெருநாளுக்கு போடுது. இப்ப ரம்ஜான்ல போடக்கூடாது பூ.
இது
இல்ல பூ.
அது தெரியல, நான் தெரியாமல் சொல்ல மாட்டேன். உனக்கு தெரியுமா?
ஆமா, அது ஸ்மெல் வருதுன்னா வாசம்.
ஆ
நைட்டுக்கு போடணும்.
ம்
நைட்டுக்கு
அது தெரியல, பார்ப்போம். அப்படி இல்லாட்டி பெருநாளைக்கு வாங்கி போட்டுருவோம் பூ.
பாப்போம். ஆமா.
ஓகேவா? உனக்கு பூ வேணுமாடா?
இல்லைன்னா
சீர்குறக்குனுங்க ஃபூல் ஃப்ளவர்
வேணும்.
ஃப்ளவர்மா வேணுமா? தலை போடு.
சீர்குறக்கு நெய்னா.
டவுட்.
சரி, இன்னைக்கு நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு தெரியல. ஸ்ட்ரீட் ஃபுட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நோம்பு திறக்க காட்டுறோம்.
ஷாப்பிங், ஈது ஷாப்பிங் இல்ல இந்த வீடியோ. நம்ம இந்த மா இந்த இயர்ஸ்ல
ஆமாங்க,
ஆமா, எல்லாரும் சொல்லிட்டாங்க இமான் ஸ்விம்மிங் வீடு போறீங்க அப்படின்னா.
ஈது ஷாப்பிங் இல்ல.
போட்டாச்சு. ஆனால் யாரும் பார்க்கல, எல்லாரும் பார்க்கல.
ஆமா,
நான் போட மாட்டேன்னு சொன்னேன், கேட்டீங்களா?
போய் பாரு.
கமெண்ட் பண்ணாங்க, ஐமான வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க, யாரும் பார்க்கல.
ஆ, எல்லாரும் கமெண்ட் பண்ணாங்க, பார்க்கல.
புரிஞ்சா? ஆமாம்.
இல்ல அவர் எல்லாமே பிஸியா, ரம்ஜான்ல பிஸியா இருப்பாங்க.
சரி,
ரம்ஜான் கழிச்சு பாருங்க.
ரம்ஜான் கழித்து பார்க்கணுமா?
ஆமா,
அப்போ நான் நோ ஷாப்பிங், அதனால் அழுகாத அழுகாதே நப்பா அழுகாதே. இருபத்தேழுக்கு Dress இல்லை, பெருநாளைக்கும் Dress இல்லை.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. எதுக்குன்னா ஏ- ஈதுக்கு ஷாப்பிங் பண்ணல ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆம், ஈது முடிஞ்சு அதுக்கப்புறம் நமக்கு
அப்போ நீ கல்யாணத்துக்கு ஷாப்பிங் பண்ணுவியா?
ஆமா.
இருக்கா அவன்கிட்ட?
பண்ணணும்.
ஆ மணி இல்ல, அவர் அவர் இல்ல, அவர் ரெண்டு பேருக்கு வாங்கணும்ல.
இருக்கா மணி இருக்கா? அப்போ எதுக்கு சொல்கிற?
இமானுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கு.
வாங்கக்கூடாது, இருக்கிறதே போடட்டும். பெட்டி நிறையா வச்சுருக்காங்க.
ஆ, எனக்கு ஒரு Dress
அவர் ரெண்டு பேருக்கு
உனக்கு
சரியில்லை.
நிறைய நிறைய என்ன எல்லாம்
அவளுக்கு ஃபேவரட் Dress இருக்கு.
இருக்கே. இந்த அன்னைக்கு போட்டிருக்க எல்லாமே பூச்சி தான், நம்ம போட்டிருக்க புதுசு தான்.
அதெல்லாம் வேணாம். இது ஷாதிக்கு கல்யாணத்துக்கு போட மாட்டேன்.
ஆமா போடுறாங்க.
அப்போ கல்யாணத்துக்கு போக வேண்டாங்கிறேன்.
எங்களோட பிரதரோட மேரேஜ்.
அப்போ பிரதர் எடுத்து கொடுக்க சொல்லு. உன் பிரதர் மேரேஜ் தானே, அவரை எடுத்து கொடுக்க சொல்லு. இது என்னம்மா இருக்குது?
அவளுக்கு நிறைய அவ
கல்யாணத்துக்கு போவேன்னா என் அண்ணனோட கல்யாணங்கிற, அப்போ அண்ணன் எடுத்து கொடுக்க மாட்டாரா?
இல்ல அவருக்கு அவர நிறைய சிஸ்டர்ஸ் எல்லாமே இருக்காங்க. அது ஒரு ஒரு சிஸ்டருக்கு வாங்கிட்டா எல்லா சிஸ்டர்ஸ்க்கு வாங்கி கொடுக்கணும். அதுக்கு யாருமே யாருக்கும் இல்லை
நீ என்ன சப்போர்ட்டா?
சப்போர்ட்.
யாருக்கு? அவனுக்கா?
ஆமா,
சரி சரி, அழுவாதானப்பா. நோம்பு திறக்கு, நோம்பு திறக்கு.
மாட்டேன். எங்களுக்கு வீடியோல தமிழ் பேசுறதில்ல போங்க.
அழுகாதம்மா, நீ நோம்பு வச்சிருக்க இன்னைக்கு, அழுகாது. கண்ணை மூடிக்கிட்டு அழுகுது, கண்ணை மூடிக்கிட்டு அழுகுது பாப்பா.
फाइल मुंह खराब है, दूर जाओ.
நீ அழுகாத, அங்கே பாரு, அது தெம்பா இருக்கு.
மெஹக்கு குண்டாயிட்டா இங்க வந்து
சரி, ஆமாங்க, முகத்துலலாம் சதை வச்சிருச்சுங்க மேகத்துக்கு. பாருங்களேன், இங்கே பாருங்களேன்,
சாப்பிட்டு சாப்பிட்டு
சாப்பிடுறது தூங்குறது சாப்பிடுறது தூங்குறது நோ மச்சி சார்.
முகத்தில் முகத்தில் சதை வச்சிருச்சு. கரிஷ்மாவுக்கு முகத்தில் சதை வச்சிருச்சு. ஆனால் நபாக்கு வந்து மூஞ்சியெல்லாம் இதாகி போச்சு.
நான் இங்க தமிழ்நாடு வந்தா
அது என்னது, சூடு ஹீட்டில் வந்து இதாகி போச்சு.
வீட்டுல இதாயிடுச்சு.
இமானுக்கு வந்து பல்லெல்லாம் பெருசாக போச்சு. காட்டுறா, இந்த பாருங்க, பல்லெல்லாம் பெருசாக போச்சு.
विमान का सिग्मा वाला कर लेना.
ஆமாம், இந்த பாருங்க.
விமான் ஸ்டைல்.
जोकर.
சரி, இப்போ நோம்பு திறக்க ஏதாச்சும் வாங்கிட்டு வந்துட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்து காட்டுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எல்லாரும் நோம்பு திறக்க ரெடி ஆகிட்டாங்க. மணி இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் நோம்பு திறக்க. அப்புறம் என்னென்ன வாங்கிட்டு வந்துருக்குன்னு காட்டவா? இது என்னதுமா?
ஜூஸ்.
பாதாம் பாதாம் ஜூஸ்,
பாதாம் ஜூஸு. இது வந்து பால் சர்பத்து, இது ரோஸ் மில்க்கு. இந்தா இருக்குது, இதில் ஊற்றிட்டேன் கிளாஸில். அப்புறம் பார்த்தீங்கன்னா உளுந்த வடை, பச்சி, வாழைக்காய் பச்சி, சமோசா, சட்னி, பரோட்டா இருக்குது.
சமோசா, பரோட்டா பரோட்டா இருக்கு.
அப்புறம் வந்து ஃப்ரூட் மிக்சர் இருக்குது. இதில் சால்னா இருக்குது.
சால்னா.
இதுதான் இன்றைக்கி நோம்பு திறக்க ஸ்பெஷலு.
சரி.
ஸ்பெஷல் ரொம்ப ஸ்பெஷல் வந்து பரோட்டா சால்னா. நல்லா இருக்குமாடா இமான்? எப்படி இருக்கும்டா?
ஆமா.
நல்லா இருக்கு.
ஐஸ் முத்தம் கொடுத்து நம்பாரு. எப்படா பரோட்டா எப்படா இருக்கும்? ஐ வா, வேறு லெவலில் இருக்கும்.
அரே வா நவைமா, அரே வா.
ம், நல்லா இருக்குமாம்மா பரோட்டா?
ஆமா,
ஆமா, நல்லா இருக்கு.
ரொம்ப முடியல எனக்கு, முடியல முடியல.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
வீடியோ எடுக்க என்னால் முடியலம்மா, முடியல, ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு.
ரொம்ப டயர்டு இன்னைக்கு, கரண்ட் இல்ல, கீழே மேலே போய் போய்.
இன்றைக்கி நாலு மணிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வாட்டி மேலே கீழே அலைஞ்சிட்டேன், முடியல.
ஆ,
இன்னும் இருக்குது, டயம் இருக்குது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கு. இது ஸ்லோவாக ஓடுது. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தை நோம்பு திறக்கிற டயம் வந்துடும்.
டுவெண்ட்டி மினிட்ஸ்.
ரொம்ப முடியல இன்றைக்கி. நோம்பு திறந்துட்டு காட்டுறோம், ஓகேங்களா? திறக்கும் போது தான் காட்ட மாட்டோம். திறந்து முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு பரோட்டா சாப்பிடும்போது காட்டுறோம். ஓகே. நான் நபாக முடியல, படுத்தே விட்டுச்சு, படுத்தே விட்டார் ஐயா. என்னம்மா பசிக்குதா?
ஆமா,
நைட்டு சாப்பிட்டது இப்போ சரியாக சாப்பிடல, ரெண்டே ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்டுச்சு.
ரெண்டு சப்பாத்தி.
அதனால் நல்லா சாப்பிடு நைட்டு, ஓகேவா?
சோறு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
சோறு சாப்பிடு.
ஆ,
ஆ, ரெண்டு ரொட்டி என்னையால முடியலமோ, ஒன்றால் எப்படி முடியும்? இன்றைக்கி கொஞ்சம் நோம்பு கஷ்டமாக தான் இருக்குது.
எனக்கு நல்லா இருக்கும்.
ஒன்.
அடிச்சு கொண்டே விட பார்த்துக்க, ஓவராக பேசுனீங்கன்னா.
ஒன்றும் இல்லை, ஃபீலே இல்லை பஸ்ஸுக்கு, ஒன்றும் இல்லை.
ஓகேவா? நாங்கள் மனுஷங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லைம்மா? நீங்களாம் இடையிலையா வரீங்க?
நான் மனுஷன் தானே.
நீ மனுஷனா?
ஒன் சப்பாத்தி சாப்பிட்டேன் நான்.
ம், ஒரு சப்பாத்தி சாப்பிட்டு உட்காந்துரு. நீ
நான் சோறு சாப்பிட்டேன்.
சோறு சாப்பிட்ட. நீ எத்தனை சப்பாத்தி?
ரெண்டு.
நான் மூணு சாப்பிட்டேன், எனக்கே முடியல. நீ ரெண்டு சாப்பிட்ருக்க. அம்மா என்னாலே முடியலம்மா வீடியோ எடுக்க. வைங்கப்பா.
ஸோ இப்போ மேலே வந்து அங்கே ஒன் மாஸ்க் மஸ்ஜித் இருக்கு. அங்கே வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, ஸ்டார் லைட் எல்லாம் போட்டுட்டு. அங்கே பார்க்குறதுக்கு நான் மேலே வந்திருக்கேன். ஸ்லாப்ல நான் காமிக்கிறேன். இங்கே வந்து யாரும் இல்லை. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பாருங்க
மினார பாரு.
எவ்வளோ லைலத்துல் கத்ரோடையோ நைட் எல்லாம் நல்லா இருக்கு பாருங்க. இமான் எப்படி இருக்கு?
நாங்க மாடி மேலே மாடி மேலே மாடி மூணு மாடி மேலே வந்திருக்கோம்.
ஆமா, மூணு மாடி மேலே வந்திருக்கு பாருங்க.
அவ்வளோ அழகா தெரியுது ஊரு பாருங்க.
வாவ், வியூ பார் சூப்பரா இருக்கு.
ஏ ஃபுல்லா நைட் வியூ பாரு காமி.
நம்ம நைட் வியூ பாருங்க, எவ்வளோ அழகான வியூ. இது வந்து பெரிய சிட்டி மாதிரி காமிக்குது, மைசூர் பெங்களூர் மாதிரி. பாருங்க அழகா இருக்கு.
கீழே ஃபுல்லு மெயின் ரோடு
ம் நல்லா இருக்கு.
வச்சது
மேல பாருங்க
அதான் போயிட்டேன்.
பாருங்க இங்க ரோடு இருக்கு.
முன்னாடியே போயிது வண்டி.
ம்
வராரு
நல்லா இருக்கு.
அழகா தெரியுது.
Wow super. So இப்போ கீழே போய் வாங்க.
ஏமா
இவன் வா, கீழே போயிடுவா.
தண்ணி எவ்வளோ இருக்கு? ஸ்லோ வருது தண்ணி. எவ்வளோ இது ஃபுல்லாகி அது ஃபுல்லாகும்.
ம் போதும். ஸோ போயிடலாமா? வா இமான், கீழே போய் வா. கீழே போய் அப்பாவுக்கு மேலே வர்றதுக்கு சொல்றேன். இங்கே ரொம்ப ஏர் எல்லாம் இருக்கு, நல்லா இருக்கு இங்கே. கீழே போய் அப்பாவுக்கு கூப்பிட்டுட்டு வரேன். நல்லா நைட் டைம் இங்கே நல்லா இருக்கு. அங்கே வந்து ஏசி போட்டுட்டு தூங்கியிருக்காங்க.
அப்பா நபா பாருங்க, நமாஸ் படிச்சு லுங்கி காமி, லுங்கி காமி, லுங்கி போட்டுட்டு உட்காந்து. அப்பா உப்பரோ மேலே வாங்க. அங்கே ஏர் இருக்கு, ரொம்ப நல்லா காத்து இருக்கு.
எனக்கு முடியல, எனக்கு அரை கிளாஸ் டீ வேணும்.
நீங்க மேலே வாங்க.
நீங்கள் டீயை போட்டு விட்டு எனக்கு மேலே நான் நீங்கள் போயிட்டு வாங்க. நல்லா இருக்கு பழைய நல்லா இருக்கா?
அங்கே நல்லா இருக்கு, வியூ எல்லாம் நல்லா இருக்கு.
போய் பார்த்துட்டு வாங்க.
நீங்க வாங்க.
நீங்கள் பார்த்துட்டு வாங்கம்மா. அரை மணி நேரம் பத்து அப்புறம் வரேன்.
ஓகே,
போய் பாருங்க. நல்லா எனக்கு அரை கிளாஸ் டீ வேணும்.
நீ போ எடுத்து. ஆ
சீக்கிரம் எங்கள் மாமா வீட்டிலேருந்து பிரியாணி கொடுத்து விட்டாங்க. பிரியாணி சாப்பிட்டுட்டு அப்புறம் நைட்டு படுக்கும்போது ரெண்டு பரோட்டா சாப்பிட்டு நான் படுக்கேன். இப்போ சும்மா கொஞ்சோண்டு பிரியாணி பிரியாணி நிறையா கொடுத்துருக்காங்க பாருங்க. நபாவும் மேக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
பிரியாணி எக் இருக்கு, இது தயிர் சம்பா,
சாப்பிடுங்கம்மா. பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரியாணி போட்டு கொடுமா.
இது என்ன என்ன பைகன்
குருமா, பைகன்
புர்தா பையங்கனுக்கா.
பைகன் இங்கே
பைகன் கா பர்த்தா,
நிறைய இருக்கு. சாப்பிடு.
பரோட்டாஸா இருக்கு.
ஆ, பரோட்டா இருக்கு.
போடுங்க. நீங்க
இப்ப இது சாப்பிடுறியா?
இப்ப இது சாப்பிடணும், அப்புறமா பரோட்டா சாப்பிடணும்.
சஹருக்கு பரோட்டா.
ம், சாப்பிடு சாப்பிடு.
இமான் பாருங்க கீழே.
இமான் முன்னாடி வா. இமான் ரெண்டு பரோட்டா சாப்பிட்டாச்சு.
ம்
ரெண்டு சாப்பிட்டான்.
ஒன் அப்புறம் பாதி ஒன்னு.
ம்
இமான் பிரியாணி சாப்பிடுவியா?
ஐயா
வேணுமா? வேணாம் வேணாம், நான் தரேன்.
அவ்வளோ
ஓகே.
இன்னைக்கு அம்மா டெய்லி தீதிக்கு சாப்பாடு வைக்கலாம்ல. ஸோ இன்னைக்கு நான் தான் அவனுக்கு சாப்பாடு வைக்கிறேன்.
ஆ
அக்கா ரெண்டு பேர் அக்கா.
ஆமா, ரெண்டு பேர்.
வாஷ் பண்ணியா கை?
ஆமா, தாங்க.
பிஸ்மில்லா.
நீ ஏன்டா வாய போகல?
Chicken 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 chicken.
நீ வாயை மூடிட்டு அங்கே ஊட்டி விடு. நீ வாயை பரவாயில்ல, ஆன் போடக்கூடாது. நான் இப்போ நம்ம மேக் போட்டு நான் மேக்கு விட்டு வாயை திறக்கக்கூடாது. நீ வாயை திறந்தா.
அவருக்கு ஒரு ஆசை இமானுக்கு அக்காவுக்கு ஊற்றணும் தீத்தணும். எப்பவுமே மெஹக்கு உனக்கு சாப்பிடுறதில்ல.
ஆமா.
ஆ இன்னைக்கு இமானு ரெண்டு தீதிக்கு சாப்பிட வச்சிருக்கல.
ம்.
வாசகாய்க்குள்ள. ஏய்,
ம், சாப்பிடுங்க.
இமானு வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்களே, நான் வந்து அந்த வீடியோ வந்து எடிட் பண்ணாமல் வச்சுருந்தேன். அவன் வீடியோ போட்டால் நீங்கள் யாரும் பார்க்க மாட்டீங்கன்னு தெரியும் எனக்கு. போட்டால் ஒரு ஆள் கூட பார்க்கல பார்த்தியா?
ஆமா, இப்போ ஆமா போ பார்த்தனோ பார்த்தனே இந்த பால் தெரியுமா?
உனக்கு போடுங்க போடுங்க கமெண்ட் பண்ணாங்க, யாரும் பார்க்கல.
இந்த பால் கேமரா.
ஆ இதை வச்சு அடிப்பானா?
ஆமா.
நாளைக்கு ஸ்விம்மிங் வீடியோ போகிறோம், எடுக்க மாட்டோம். வீடியோ எடுக்க வேணாம், நம்ம வந்து ஸ்விம்மிங் பண்ணிட்டு வரோம், வீடியோ எடுக்க மாட்டோம் நாங்கள்.
ம் ஆமா, எனக்கு வேணாம். ஆமா
இனிமேல் வந்து எங்கள் வீடியோ நீங்கள் போ பார்க்கல, இனிமேல் வீடியோ இமான் வீடியோ போட மாட்டோம் நாங்கள்.
ஆமா,
அந்த அந்த மெஹக்கு நவாவோட வீடியோ மட்டும் தான் நீங்கள் பார்க்குறீங்க.
ஆமா,
போங்க.
ஆமா,
எங்களோட வீடியோ மட்டும் பாருங்க. அவ வேணாம்.
இமான் வேணாம். இமானோட ஃபேன்ஸ் யாரும் கிடையாது இந்த வீடியோல.
இல்லை, நாங்க ஏன்னா எங்களோட ஃபேன்ஸ் ஆயிடுச்சு.
ஆமா, இமான் வந்து வேஸ்ட் வேஸ்ட் பாடி.
நான் வந்து ஃபன்னி பாய்.
ஃபன்னி பாய் கிடையாது, நீ வேஸ்ட் பாய்.
இல்லை மாட்டேங்குது.
இமான் வேஸ்ட் இல்லை இல்லை இமான்?
இமான் வேஸ்ட் இல்லை,
ஆமா.
ஆமாம்.
அவங்க ரெண்டு பேரும் வேஸ்ட். வா சரி, தொழுவ போகிறோம், வீடியோ முடிச்சுடுங்கம்மா.
ஆ, அவங்க ரெண்டு பேரும் வேஸ்ட். ஓகே.
ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, பாய்.
okay, பாய். நீ போடா போடா நீ.
பாய்.
அப்பா லாத்து மார்த்தேன் அப்பா.
वीडियो कैसे करते सब वीडियो को हाय आया हाय आया हाय आया.
ஜான்சி பஸ். பஸ்.